டெல்லியில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற கூட்டத் தொடரில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் எழுப்பிய கேள்வி, ஆரணி மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் உள்ள கிராமங்களில் விவசாயிகளுக்கான டிஜிட்டல் உள்கட்டமைப்பு இணைப்பை மேம்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று கேள்வி எழுப்பினார். டெல்லியில் நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் எழுப்பிய கேள்வி, டிஜிட்டல் விவசாய இயக்கத்தை அரசாங்கம் தொடங்கி உள்ளதா? அப்படியானால் பணிகள், நோக்கங்கள் மற்றும் மிஷனின் கீழ் மேம்படுத்தப்படும் தொழில்நுட்ப கருவிகள், பணிக்காக ஒதுக்கப்பட்ட மொத்த நிதி மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தை இலக்காக கொண்ட துறைகள், இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய விவசாயிகளின் எண்ணிக்கை, குறிப்பாக தமிழ்நாட்டின் ஆரணி மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் உள்ள கிராமப்புறங்களில் விவசாயிக்கான டிஜிட்டல் உள்கட்டமைப்பு மற்றும் இணைப்பை மேம்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறைக்கான மாநில அமைச்சர் கிருஷ் எவன் கசான் கயான் ராய்மணி அளித்த பதில், டிஜிட்டல் வேளாண்மை பணிக்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடி செலவில் புதுமையான விவசாயிகளை மையமாக கொண்ட டிஜிட்டல் தீர்வுகளை இயக்குவதற்கும் நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் சரியான நேரத்தில் மற்றும் நம்பகமான பயிர் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கு நாட்டில் ஒரு வலுவான டிஜிட்டல் விவசாய சூழலை செயல்படுத்துவதற்கு இந்த மிஷன் முயல்கிறது. வேளாண்மைக்கான டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்புக்கான அக்ரிஸ்டாக் கிருஷி முடிவு ஆதார அமைப்பு, விரிவான மண் வளம் மற்றும் சுய விவர வரைபடம் மற்றும் மத்திய அரசு மாநில அரசுகளால் மேற்கொள்ளப்படும் இதர ஐடி முயற்சிகள் ஆகியவற்றை இந்த மிஷன் உருவ வேளாண்மை துறையில் மூன்று அடிப்படை பதிவுகள் அல்லது தரவு தளங்கள், அதாவது விவசாயிகள் பதிவு, புவி குறிப்பிடப்பட்ட கிராம வரைபடங்கள் மற்றும் பயிர் விதைக்கப்பட்ட பதிவேடு ஆகியவற்றை கொண்ட இந்த இயக்கத்தின் முக்கிய கூறுகளில் அக்ரிஸ்டாக் திட்டமும் ஒன்றாகும். இந்த திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு உள்பட அனைத்து மாநிலங்களுக்கும் அரசு நிர்வாகம் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குகிறது. தமிழ்நாடு விவசாயிகளுக்கு திட்ட உதவிகளை வழங்குவதற்கு அக்ரிஸ்டாக் தரவை பயன்படுத்தப்படுகிறது என்று அவர் பதிலளித்தார்.